வணக்கம். நவகிரக தலங்கள்ல இரண்டாவது தலமா விளங்கக்கூடிய ஒரு கோவில் பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சந்திரன் சிவனை நோக்கி கடுமையா தவம் புரிந்து சாம விமோச்சனம் பெற்ற தலம் இத்தலம். அதாவது எந்த கோவில் அப்படின்னா இது சந்திர பகவானுக்குரிய பரிகார ஸ்தலமா போற்றக்கூடிய திங்களூர் கைலாசநாதர் திருக்கோவில் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திங்களூர் கைலாசநாதர் கோவில் அன்னப்பிரசானத்துக்கு மிக சிறந்த தலம். அதாவது குழந்தைக்கு முதல் சோறு கொடுப்பதை தான் நம்ம அன்னப்பிரசானம் அப்படின்னு சொல்றோம். இவ்வாறு உண்ணும் குழந்தைகளுக்கு ஜலதேவதையோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நவகிரக தலங்கள்ல இரண்டாவது தலமாக விளங்குவது திங்களூர் கைலாசநாதர் கோவில் தான். இது சந்திர பகவானுக்குரிய பரிகார தலமா விளங்குது. அதாவது சந்திரன் சிவனை நோக்கி கடுமையா தவம் புரிந்து சாப விமோச்சனம் பெற்ற தலம் என்பதால் இது சந்திர பரிகார தலமாவே போற்றப்படுது. வாழ்க்கையில சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு, தடைகள் இல்லாமல் முன்னேற்றம், திறமை, அதற்கு ஏற்ப வாய்ப்புகள் அமைய சந்திர பகவானோட அருள் நமக்கு கண்டிப்பா தேவை. இந்த கோவிலோட தல வரலாறு அப்படின்னா, அதாவது தட்சன் தனது 27 மகள்களையும் சந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்திருக்காரு. அவர்களை அனைவரையும் சமமாக நடத்துவதாக வாக்களித்த சந்திரன் சொன்னபடி நடக்காமல் ரோகிணி மற்றும் கார்த்திகையிடம் மட்டும்தான் பிரியமா இருந்திருக்காரு. இதனால் மனமருந்திய மற்றவர்கள் எல்லாருமே தங்களின் தந்தையான தட்சனிடம் முறையிட்டிருக்காங்க. தன் பெண்களிடம் பாரபட்சம் காட்டி அவர்களை மனம் வருத்தம் செய்த சந்திரன் மீது கோபம் கொண்ட தட்சன் சந்திரனின் கலைகள் 14ம் தினம் ஒன்றொன்றாக தேய்ந்து போகும்படி சாபம் கொடுத்திருக்காரு. ஒன்று ஒன்றாக கலைகளை இழந்த சந்திரன் பதறி போய் தட்சனிடமே இந்த சாபம் தீர வழியும் கேட்டிருக்காரு. உடனே தட்சன் சிவபெருமானை நோக்கி கடுமையா தவம் செய் அப்படின்னு கூறியிருக்காரு. உடனே இந்த தலத்திற்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறார் சந்திர பகவான். சந்திரன் முழுவதுமாக தனது பொலிவை எல்லாம் இழந்து நிற்கும் வேளையில அவருக்கு காட்சி தந்த சிவபெருமான் தேய்ந்த நிலையில் பிறையாக இருந்த சந்திரனை தனது முடியில் சூடி சந்திரமௌலீஸ்வரராக காட்சி தருகிறார். அதோடு மட்டும் இல்லாமல் தட்சனின் சாபத்தை முழுவதுமாக நீக்க முடியாது. அதனால் அவரின் சாபத்தின்படி 15 நாட்கள் தேய்ந்தும் பிறகு தனது அருளால் 15 நாட்கள் வளரும் செவ்வாய் என வரமளித்தார். சந்திரனின் தவம் செய்து பலனடைந்த தலம் என்பதாலேயே அவரின் பெயராலேயே இது திங்களூர் அப்படிங்கிற பெயருக்கு ஆயிடுச்சு. இந்த கோவிலோட மூலவர் கைலாசநாதர், தாயார் பெரியநாயகி, தல விருட்சம் வில்வமரம் தான், தீர்த்தம் சந்திர புஷ்கரணி. இந்த கோவில்ல பங்குனி உத்திரத்தன்று சூரிய ஒளியும் மறுநாள் சந்திர ஒளியும் சிவலிங்கத்தின் மீது நேரடியா படுமா. பிறை அணிந்த நிலையில்தான் காட்சி தருவாராம் கைலாசநாதர். சந்திர தோஷம் நீங்க சந்திர பகவானால் ஏற்படும் சிக்கல்கள் நீங்குவதற்கு வீட்டில் உள்ள அரிசியில ஒரு கைப்பிடி எடுத்து சந்திர பகவானை நல்ல மனமாற வேண்டி பிரார்த்தனை செய்து அந்த அரிசியை பறவைகளுக்கோ அல்லது பசுமாட்டிற்கோ நம்ம தானமா வழங்க வேண்டும். பச்சரிசியா இருந்தா அது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னுமே கூறப்படுது. திங்களூர் கைலாசநாதர் கோவிலுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கோவில் 3 நிலை கொண்ட ராஜகோபுரங்களை உடையது. ஒற்றை பிரகாரத்தை கொண்ட இந்த கோவில்ல மூலவராக கைலாசநாதர் என்ற திருநாமத்தோட முடியில சந்திர பிறையை சூடியபடி நமக்கு காட்சி தருவார் சிவபெருமான். நவ கிரகங்களுக்குன்னு சன்னதி இருந்தாலுமே சந்திரனுக்கு அப்படின்னு தனி சன்னதி இங்க இருக்கு. இந்த தலத்துலதான் சந்திரன் உருவாக்கிய குளம், அதாவது சந்திர புஷ்கரணி அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்படுது. இந்த கோவிலோட பிரதான நுழைவு வாயில் தெற்கு நோக்கி இருந்தாலுமே கோபுரமும் மூலவர் சன்னதியுமே கிழக்கு நோக்கி தான் இருக்கு. இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டாலுமே தற்போது உள்ள அமைப்பு நாயக்கர்கள் காலத்தில் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவே சொல்லப்படுது. அன்ன பிரசனத்திற்கு பெயர் பெற்ற கோவில் இக்கோவில் தான். இக்கோவிலோட தல பெருமை அப்படின்னா ஆண்டுதோறும் பங்குனி உத்திர தினத்தன்று காலை 6 மணிக்கு சூரிய ஒளி கருவறையில் உள்ள கைலாசநாதர் சிவலிங்க திருமேனி மீது படர்வதால அன்று சூரிய பூஜையும், மறுநாள் மாலை 6:30 மணிக்கு சந்திரனோட ஒளி கைலாசநாதர் மீது பொழிவதால அன்று சந்திர பூஜையுமே நடைபெறுது. இவ்வாலயத்துல இது ரொம்பவே சிறப்பா இருக்கும். அதாவது இதை போலவே புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு, அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடியும் பின்னாடியும் 2 நாட்களுமே சந்திர ஒளி இறைவன் மீது விழுவதை நம்ம இங்க பார்க்கலாம். கைலாசநாதர் திருமேனி மீது சந்திர பிறை சூடியிருப்பது ரொம்பவே சிறப்பானது. இந்த கோவில்ல உள்ள விழாக்கள் மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை இதெல்லாம் ரொம்ப முக்கிய விழாக்களா இங்க கொண்டாடப்படுது. இது தவிர சந்திரனுக்கு சோமவாரம், சுக்கிரவாரம், பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள்ல சிறப்பு பூஜையுமே நடைபெறுகிறது. திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்களும், கல்வியில சிறந்து விளங்க வேண்டும் அப்படிங்கிறவங்களுமே இங்குள்ள சந்திரனை பிரார்த்திக்கலாம். அங்க அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோவில் திருப்பணிக்கு நம்மளால முடிஞ்ச பொருளுதவி செய்துமே நம்மளோட நேர்த்தி கடனை நம்ம இந்த கோவிலுக்கு நிறைவேற்றலாம். இந்த கோவில் எங்க இருக்கு, எப்படி செல்ல வேண்டும் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவையாற்றிலிருந்து கும்பகோணம் செல்லும் பாதையில ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துலதான் இந்த திங்களூர் திருத்தலம் அமைந்திருக்கு. திங்களூர் பேருந்து நிலையத்துல இருந்து வட திசையில செல்லும் சிறிய பாதையில ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. நன்றி.